போன சாட்சி இவர் தம்பிக்கா வேண்டி ஜெபிச்சு டிஷ்யூ கொடுத்தது. ஐசியூலேருந்து செத்து போயிடுன்னு சொன்னவங்களாம். இப்போ கண் முழிச்சு ரொம்ப வருத்தம் குணமாயிட்டான். அதால் இவங்களோட குடும்பம் அஞ்சு பேர் ரட்சிக்கப்பட்டுட்டாங்களாம்.
ஐயா கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இந்த சகோதரனுடைய தம்பி சந்தி சந்தி வழியில் ஒரு வாகனம் இரவு பத்து மணிக்கு அப்படியே அடித்து அப்படியே விட்டுட்டு போயிட்டான்.
சந்துவழி பத்து மணி
அப்புறம் யாரோ கண்டு அவரை ஆஸ்பத்திரியில் சேர்த்து ஐசியூவில் வச்சிருக்கிறாங்க.
புதன்கிழமை
போன புதன்கிழமை இவர் அவசரப்பட்டு வந்தார். வைத்தியர்கள் அவருடைய தம்பியினுடைய உயிர்
சுவர் பண்ணலையா
சுவர் பண்ணலை, மறு உயிர் தப்ப மாட்டார் என்று சொல்லியிருக்கிறாங்க. டிஷ்யூ ஜபிச்சுட்டு போ கேட்டார். டிஷ்யூ கொடுத்தோம் ஜபிச்சு.
தம்பி ஐசியூவில் இருக்கிறான், அதை சொல்லி ஜெபம் பண்ணுறதுக்கு வந்தார்.
தம்பி வந்து இரவு பத்து மணிக்கு பைக்கில் லட்சம் பட்டு
கையை விடுங்க. இயேசுவின் நாமத்திலே ஆண்டவரே, இந்த டிஷ்யூவின் மேலாக உம்முடைய திவ்ய வல்லமை கடந்து செல்லுவதாக. இந்த டிஷ்யூ அந்த மகனுடைய சரீரத்தை தொடுகின்ற மாத்திரத்திலே உம்முடைய வல்லமை, வல்லமை, உயிர்ப்பிக்கிற வல்லமை, குணமாக்கும் வல்லமை, சிருஷ்டிக்கும் வல்லமை, முறிந்த எலும்புகளை ஒட்டுகிற வல்லமை கடந்து செல்லுவதாக. மகன் பிழைப்பானாக. ஆமென். என்ன செய்தீங்க சொல்லுங்க.
அப்போ சிசு நீங்கள் ஜெபிச்சு தந்த நீங்கள் அதையும் கொடுத்து போட்டு வச்சு போட்டு ஸ்டாலின் pastor வந்து ப்ரே பண்ணினாங்க. அதுக்கு பிறகு தம்பிக்கு தொண்டையில் ஓட்டை போட்டு பட்டை போடணும், நாங்கள் மூச்சு விராட்டி என்று அது பட்டையும் போடாமல் தம்பிக்கு பூரண சுகம். தலையில் ரத்தம் அந்த கசிவு அடைஞ்சிருந்து அதுக்கு தலையில் ஆப்ரேஷன் பண்ணணும்ட்டு இப்போ அதுவும் கேன்சல் ஆயிடுச்சு.
கரங்களை தட்டி ஆண்டவருக்கு. இதுதான் நம் தேவன் பரிகாரி. ஹல்லேலூயா. பரிகாரி. அவர் என்றும் சுகம் கொடுக்கிறார்.